வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது இப்போ ஓலை பக்கோடா பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து இந்த கப்பால் ரெண்டு கப்பு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப்பு அரிசி மாவுக்கு அரை கப்பு கடலை மாவு. பாருங்கள், நான் அரை கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போது அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து பொட்டுக்கடலையை நான் வந்து மிக்சியில் கொஞ்சம் அடித்து ஜலிச்சு போட்டுக்க போகிறேன். அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு. பாருங்கள், நம்ம பொட்டுக்கடலையே நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதை வந்து ஜலிச்சு தான் போட்டுக்கணும். அந்த கொர கொரப்புலாம் இருக்கவே கூடாது. அதனால் இது நல்லா இப்போ நம்ம ஜலிச்சிடலாம். பொட்டுக்கடலையே நல்லா சலிச்சாச்சு. பாருங்கள், அரைச்சதுலேயே இவ்வளோ இந்த கொர கொரப்பு இது எதுவும் இல்லாமல் திப்பு திப்பே இல்லாமல் நம்ம நல்லா நைஸ் மாவாக எல்லாமே சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். பாருங்கள், ரெண்டு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு கடை, அரை கப்பு பொட்டுக்கடலை மாவு சேர்த்தாச்சு. நம்ம இதில் தேவையான அளவு கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கிறோம். அதுக்கு தேவையான உப்பை நம்ம இதில் போட்டுடலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டி பெருங்காயத்தை நாங்கள் சுடு தண்ணியில் கொஞ்சம் ஊறட்டும். இதை கரைச்சி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து யூஸ் பண்ணுறது கட்டி பெருங்காயம், அதனால் இதை வந்து கரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறேன். இது கரைஞ்சிட்ருக்கட்டும். இப்போ நம்ம இதெல்லாம் நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி பிசைறதுக்கு முன்னாடி அரிசி மாவு, உப்பு எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு நம்ம இது நல்லா கிளறி இப்படி விட்டுக்கலாம். நம்ம வந்து அழகாக எல்லாத்தையும் சலிச்சுட்டு பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல கிரிப்ஸியான ஓலை பக்கோடா வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடும். இருந்தால் ஒரு மாதிரி நமக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் எல்லா மாவுமே நீங்கள் சலிச்சு எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி அரிசி மாவு சலிச்சு வச்சுருந்ததுனால நான் அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துருந்தீங்கன்னா அதை வந்து நல்லா வீட்டில் வாங்கின மாவோ கடை மாவோ நீங்கள் வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் அந்த சுடு எண்ணெயை இப்போ கரைஞ்சிருக்கிற அந்த பெருங்காய தண்ணியை சேர்த்துட்டு கொஞ்சம் காஞ்சிட்ருக்கு சூடு எண்ணெயவும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு சூடாக எண்ணெயை சேர்த்து இப்போ பாருங்கள், சட்டியில் காஞ்சிட்ருக்க எண்ணெயை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சூடாக எண்ணெய் சேர்த்து பிசையும் போது நமக்கு இன்னும் நல்லா மொறு மொறுன்னு பக்கோடா சூப்பரான பக்கோடாவாக கிடைக்கும். உங்களுக்கு கை கொஞ்சம் சுடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்பூனால் கிளறி விட்டுட்டு கூட நீங்கள் அப்புறம் கையை வச்சு பிசையலாம். பாருங்கள், இந்த எண்ணெயை விட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ நமக்கு இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, நான் வந்து ஹாட் வாட்டரில் நான் வந்து சாதாரண தண்ணி பச்சை தண்ணியில் தான் நான் வந்து பிசைகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நம்ம வந்து புழியிற அளவுக்கு அந்த ஓலைப்பக்கோடா புழியிற பக்குவத்துக்கு நம்ம வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும். தண்ணி அளவு சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாவு கொஞ்சம் ட்ரையான மாவுனா தண்ணியை வந்து கூடுதலாக இழுக்கும், சாதாரண மாவுனா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணியை சேர்த்து பிசையணும்.
பாருங்கள், இன்னமும் தண்ணி தேவைப்படுது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தெளித்து பிசையலாம். ட்ரையான மாவுங்கிறதுனால நிறைய இது மிஷினில் அரைச்ச மாவு, நம்ம மிக்சியில் கூட அடித்தோம். மிக்சியில் அடித்தோம்னா நமக்கு அவ்வளோ மா தண்ணி வந்து தேவைப்படாது. இது வந்து மிஷினில் அரைச்ச மாவுங்கிறதுனால நமக்கு ட்ரையாக இருக்கிறதுனால தண்ணி இழுத்துக்கிட்டே இருக்குது. நல்லா தெளித்து பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு நமக்கு நல்லா பிசைஞ்சு வரணும். கொஞ்சம் தளராக இருந்தால் தான் நமக்கு பிழியறதுக்கு வந்து ஈஸியாக சர சரன்னு பிழிஞ்செடுக்க முடியும். ட்ரையாக ரொம்ப பிழிஞ்சோன்னா நமக்கு வந்து அழுத்துறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த இந்த பதம் இந்த டயத்தில் வந்து நம்ம உப்பு வந்து சரியாக இருக்கான்னு கூட மாவு கொஞ்சம் ஒரு பிஞ்சு வாயில் போட்டு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டான பதம் தெரியாதவங்களுக்கு. என்னுடைய மாவுக்கு இன்னும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு தேவைப்படுது. அதனால் இப்போ நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ கூட நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய் நல்லா சூடாக. அது மேலே கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து தெளிச்சிடலாம். தெளிச்சிட்டு பிசைஞ்சோன்னா முறுக்கு வந்து இன்னும் க்ரன்ச்சியாக வரும். பாருங்கள், நமக்கு அருமையான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லா மாவும் நம்ம கையில் இருந்தால் பத்து நிமிஷம் தான் இந்த முறுக்கு செய்யறதுக்கு, இந்த ஓலை பக்கோடா செய்ய. இப்போ நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இதை வந்து நம்ம முறுக்கச்சில் வந்து சேர்த்துடலாம். மாவை உள்ளே சேர்த்துட்டு நம்ம டேரெக்டாக எண்ணெய் சட்டிலே நம்ம இதை வந்து பிழிஞ்சு விட போகிறோம். நம்ம டேரெக்டாக எண்ணெய் சட்டியில் பாருங்கள், நமக்கு என்ன ஷேப் வேணுமோ நான் வந்து ஃபுல்லாக வானல் ஃபுல்லாகவே ஒரு அச்சில் போட்ட மாவை அப்படியே பிழிஞ்சிட்டோம். நமக்கு வந்து ஈஸியாக டக்குன்னு வேலை முடியும். நாலு கட்ட மாவுனா நாலு அச்சிலையும் போட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஒரு சைடு வந்துடுச்சு. நம்ம அப்படியே இதை திருப்பி இன்னொரு சைடு போட்டுடலாம். இந்த எண்ணெய் வந்து அந்த பவுல் பவுலாக அந்த பால் பாலாக வருதுங்க பாருங்கள் எண்ணெய், அது வந்து அமுங்கிடுச்சுன்னா நமக்கு முறுக்கு வந்து வெந்துடுச்சுன்னு மீனிங். நம்ம எடுத்துடலாம் முறுக்கு. அப்போது பாருங்கள், நமக்கு ஓலை பக்கோடா வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம அது இன்னொரு சும்மா ஒரு பெரட்டை பெரட்டிட்டு தி திருப்பிடலாம். எண்ணெயை இப்படி நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து எடுத்துடலாம்.
பாருங்கள், நமக்கு அருமையான சுவையான கிரிம்சியான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். கையில் வச்சாலே பாருங்கள் நமக்கு அப்படியே எப்படி உடையுதுன்ட்டு. ஒரு முருனான ஓலை பக்கோடா ரெடி. நீங்களும் செஞ்சு சுவைச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thank you.